கிர்கிஸ் மொழியில எழுதப்பட்ட ஒரு கதை. இதை எழுதினவர் யாருன்னா ஹிண்டிஸ் அப்படிங்கிறவர் எழுதினாரு. ஒரு இயற்கை அழகு நிறைந்த ஒரு பனிமலைகள் சூழ்ந்த மலைக்குன்றுகள் நிரம்பிய ஒரு கிர்கிஸ்தான் பகுதியில குர்துரேவ் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த ஒரு கதை. அந்த இடத்துல சிறுவர்கள் வந்து ரொம்ப மலைக்குன்றுகளோட விளையாடி ரொம்ப மகிழ்றாங்க. அந்த சிறுவர்கள்ல ஒரு சிறுவனுக்கு மட்டும் அந்த மலைக்குன்றுகளுக்கிடையே ஒரு 2 ஓங்கி வளர்ந்த பாப்புலர் மரங்கள் இருக்கு. அதை பார்த்தா அவனுக்கு பயங்கர ஒரு ஆச்சரியம். அந்த மரங்கள் வந்து அவன்கிட்ட ஏதோ சொல்ல விரும்புற மாதிரி அவன் வந்து நினைக்கிறான். அந்த மரங்களுக்கான ரகசியத்தையும் தெரிஞ்சுக்க அவன் வந்து விரும்புறான். இந்த மலைக்குன்றுகள்ல யார் வந்து இந்த மரத்தை நட்டு வச்சிருப்பாங்க, எதற்காக நட்டு வச்சிருக்காங்க, எந்த கனவோட நட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியாவே இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அந்த பாப்புலர் மரத்தை ஒட்டிய மலைக்குன்றுல ஒரு துய்ஷேன் பள்ளிக்கூடம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையும் கேள்விப்படுறான். அந்த துஷேன் பள்ளிக்கூடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு முதியவர்கிட்ட வந்து அவர் கேட்கிறான். அந்த முதியவர் சொல்றாரு, அது ஒரு தூஷியன் பள்ளிக்கூடம், அவன் ஒரு கம்சமோல், அவ்வளவுதான், ஆரம்பத்துல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சான், இப்போ ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். அவனும் அந்த சிறுவனும் அந்த துஷனை பார்த்திருக்காரு. அவர் இப்ப ரொம்ப வயதான தோற்றத்துல ரொம்ப உயர்ந்த மனிதரா எலும்பும் தோலுமா வந்து ஒரு விவசாய வேலையில கூட்டு பண்ணையில தபால்காரரா வேலை செய்றாரு. தபால்காரரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பின்னால அந்த சிறுவனுக்கு கம்சமோல் அப்படின்னா என்னன்னு தெரியுது. கம்சமோல் அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு லெனினிஸ்ட் இளைஞர் படையில இருக்கிற ஒரு உறுப்பினர். அவர் எப்படிப்பட்ட குணங்களோட இருப்பாரு அப்படின்னா நேர்மையானவர், சொல்லும் செயலை காப்பாற்றுபவர், கூட்டத்துல பேசுறவர், ஊழல்வாதிகளையும் சோம்பேறிகளையும் பத்தி பத்திரிகையில எழுதுறவங்க, இவங்களதான் கம்சமோல்னு சொல்லுவாங்கன்னு அந்த சின்ன பையனுக்கு அப்புறம் தெரிய வருது. அப்புறம் சிறு நாள் கழிச்சு அந்த சிறிய பையன் வந்து படிச்சு நகரத்துக்கு போய் ஓவியரா மாறிடுறான். ஓவியரா மாறின பின்னாடி அவனுக்கு அந்த ஊர்ல இருந்து ஒரு அழைப்பு கடிதம் வருது. அந்த அழைப்பு கடிதம் என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல ஒரு கிராமிய பள்ளிக்கூடம் வந்து புதுசா திறக்கிறாங்க, அதுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்புதல் வருது. அந்த அழைப்புதல்ல அந்த ஊரை சார்ந்த ஒரு விஞ்ஞானி அல்தினாய் அவங்களும் வர்றாங்கன்னு வந்து அந்த அழைப்புதல்ல சொல்லியிருக்காங்க.
அந்த சிறுவனுக்கு அல்கினாவை பத்தி ஏற்கனவே அறிமுகம் இருக்கு. அவர்கிட்ட இதை பற்றி உரையாடுறப்ப அந்த அல்கினாவும் கண்டிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. விழா மேடையில எல்லாரும் இருக்காங்க. விழா இறுதியாக நடைபெற்றுட்டு இருக்கு. அப்போ ஒரு இளைஞன் ஓடி வந்து விழா தலைவர்கிட்ட ஒரு தந்தியை கொடுத்துட்டு, இந்த தந்தியை துய்ஷேன் அப்படிங்கிறவர் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாரு. இந்த பேரை கேள்வி போட்டோன்னே அந்த விஞ்ஞானிக்கு ஒரு பதற்றமும் ஒரு குழப்பமான மனநிலை வந்து ஏற்படுது. இதற்கான காரணத்தை தெரியாம ஓவிய ஆசிரியர் ரொம்ப குழம்புறாரு. ஏன் இந்த விஞ்ஞானி ஏன் இப்படி பதற்றம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி குழம்புறாரு. அதுக்கப்புறம் 2 நாள் தங்கி அந்த ஊர்ல இருக்கேன்னு சொன்ன அல்கினாய் உடனே ஊர்ல விழாவை முடிச்சுட்டு ஊருக்கு போயிடுறாங்க. இதற்கான காரணத்தை அறியாம ஓவிய ஆசிரியர் இருக்காரு. அல்கினாய் போறப்ப அந்த சிறுவன் ரசிச்ச அதே பாப்புலர் மரங்களை அவங்க அல்கினாயும் ரசிச்சுட்டு போறாங்க. கொஞ்ச நாள் பின்னாடி ஓவிய ஆசிரியருக்கு அல்கினாய் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல அவங்க ஏன் வந்து விழாவில் இருந்து பாதியிலேயே போகணும் அப்படிங்கிற ஒரு கதையை அதுக்கான வருத்தத்தை சொல்லிட்டு அவங்க வந்து கதையை சொல்றாங்க. 1924ல குர்குரேவ் அப்படிங்கிற கிராமத்துல நடந்த ஒரு கதை. அந்த அல்கினாய்ங்கிற பொண்ணு தாய் தந்தையை இழந்து சித்தி சித்தப்பாவால வளர்க்கப்படுற ஒரு குழந்தை. விவசாயம் தான், கல்வி வந்து மறுக்கப்படுது. அவங்க அவங்க கைத்தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு இராணுவ உடை போட்ட ஒருத்தர் போற குதிரையில வராரு. வந்த உடனே மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடுறாங்க. அல்கினாவும் போறாங்க அந்த இடத்துக்கு. அவரு ஒரு பாக்கெட்ல இருந்து ஒரு பேப்பரை எடுத்து காமிச்சு, இது வந்து நான் வந்து அரசோட ஒரு அரசாங்க வேலை செய்யற ஒரு ஆளு, இங்க இருக்கிற குழந்தைகளை நீங்க பள்ளிக்கு அனுப்பணும்னு வந்து சொல்றாரு. குழந்தைகளை எல்லாருமே பள்ளிக்கு அனுப்பணும்னு சொன்னோன்னே ஊர்ல இருக்க மக்கள் யாருமே ஒத்துக்கல. ஆனா இவர் என்ன சொல்றாரு, இது அரசரோட கட்டளை. இப்ப நீங்க எப்படி உங்களுக்கு நிலமும் நீரும் சுதந்திரமும் எப்படி உங்களுக்கு கிடைக்குதோ அது மாதிரி கல்வி உங்களுக்கு கிடைக்கணும், அதனால நீங்க கண்டிப்பா அனுப்பணும்னு சொல்றாரு.
அப்பா என்னப்பா மறுபடியும் சொல்லிட்டாங்களா?
மீற முடியாம மக்கள் அனுப்புறாங்க.
சரி ஓகேப்பா, எனக்கு அந்த புக்கை ஒரு 7 மணிக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துட்றேன்ப்பா.
ஆனா அதுக்குரிய வேலையை நீங்களே செஞ்சுட்டு இருந்தா நாங்க எந்த உதவியும் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. துஷேன் யாரையும் எதிர்பார்க்காம அவரே வந்து ஒரு குதிரை கொட்டகை இருக்கு, அதை வந்து சரி பண்ணி பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறாரு.
சரிப்பா.
இந்த குழந்தைகள் வந்து ஒரு நாள் காலையில சாணி எல்லாம் பொறுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு அங்க போய் பாக்குறப்ப துஷேன் வந்து களிமண் அப்படியே உடம்பு ஃபுல்லா களிமண் சேரோட அந்த கட்டிட வேலை பார்த்துட்டு இருந்து வெளில வர்றாரு. குழந்தைகளை பார்த்து சந்தோஷமா வரீங்களா, வாங்க இங்க வந்து படிக்கலாமா, இதான் உங்க பள்ளிக்கூடம் பாருங்கன்னு சொல்றாரு. ஆனா எல்லா பிள்ளைகளும் யாரும் வர மறுக்கிறாங்க. அப்ப அந்த அல்கினாய் மட்டும் எங்க சித்தி விட்டா நான் வர்றேன் அப்படின்னு தைரியமா சொல்லுது. அந்த தைரியம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அல்கினாய்கிட்ட சொல்றாரு, நீ ரொம்ப தைரியமான பொண்ணுமா, நீ வந்து எல்லாரையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதே மாதிரி இந்த குழந்தைகள்லாம் சரின்னு சொல்லிட்டு வர்றப்ப அல்கினாய்க்கு ஏதோ அந்த ஆசிரியர் மேல ஒரு பிரியம் வருது. முதல் முதல்ல அன்பா பேசினாலயா அப்படின்னு தெரியல, காலையில இருந்து பொறுக்கின சாணி மூட்டைகள் எல்லாம் அவர் அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அடுப்பை எரிக்கிறதுக்கு தேவைப்படுங்கிறத நினைச்சு அந்த பொண்ணு அப்படியே சாணி மூட்டையை அங்கேயே போட்டுட்டு ஓடி வந்துடுது. மற்ற குழந்தைகள்லாம் தரமாட்டேங்கிறாங்க, ஆனா இவன் மட்டும் போட்டு ஓடி வரான். ஓடி வரப்ப அவளுக்கு வந்து ஏதோ நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப நல்ல செயல் நம்ம செஞ்ச மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம். சூரியனுக்கு தான் நான் ஏன் சந்தோஷமா இருக்கேன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தோட ஓடி வரா. ஓடி வர நேரத்துலதான் பூமி கிட்ட சொல்றா, வானத்திட்ட சொல்றா, நான் படிக்க போறேன், எனக்கு வந்து விடிவு காலம் வந்துருச்சு, நான் படிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட வந்து சொல்லிட்டு வரா. வரப்ப பார்த்தா
காலம் வந்துருச்சு, நான் படிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட வந்து சொல்லிட்டு வரா. வரப்ப பார்த்தா வரப்ப துஷ்யன் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே மாதிரி கிராமத்துக்கு வந்து அவங்க சித்தி கிட்ட சொல்லி அல்தினாவை ஸ்கூலுக்கு கூட்டி போறாங்க. ஸ்கூல்ல வந்து உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்த உடனே ஒரு படம் வந்து அந்த கொட்டகையில டெம்பரரியான பள்ளிக்கூடத்துல தொங்குது. அது யாருன்னு கேட்ட உடனே லெனின் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு முன்னாடி லெனினை பார்த்ததே இல்லை அந்த அல்தினாய் தான். அல்தினாய்க்கு லெனின் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, அதுக்கு வந்து துஷ்யன் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, ஒரு நல்ல எதிர்காலத்தை தரக்கூடியவர், உங்க எல்லா கவலையும் போகக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த பொண்ணுக்கு லெனினோட இடத்துல துஷ்யன் தான் தெரிகிறாரு. அவருக்கு வந்து துஷ்யனுக்கு வந்து அந்த அளவு படிப்பு இல்லைனாலும் அவருக்கு என்ன தெரியுமோ அதை ஒரு உள் உணர்வோட வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அந்த குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்க அம்மா அப்பா எழுதுறதை விட லெனின் தான் முதல் எழுதுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமா அந்த குழந்தைங்க வந்து பழகுவாங்க. இதற்கு இடையில அந்த குழந்தைங்களுக்கு வந்து பல்வேறு சிக்கல்கள் இடையில வந்து துஷ்யன் வந்து ஸ்கூலுக்கு கூட்டு போறாரு. பனி மழை எல்லாமே பனிக்குவியல் இருந்தா பனிக்குவியலை சரி பண்ணி குழந்தைங்களை கூட்டு போறாரு. குழந்தைங்களை வந்து தோல்லையும் முதுகுலையும் தூக்கி கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு அந்த மாதிரி பல நேரங்கள்ல வந்து அவர் வந்து அவரோட பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. இந்த நேரத்துல எப்பவுமே இல்லாம ஒரு நாள் துஷ்யன் ரொம்ப கோபமா இருக்காராம். ஏன்னு கேட்டா அவருக்கு வந்து அது ஸ்கூலுக்கு போனோடனே எல்லாரும் எழுந்து நின்னுங்கிறாரு. எல்லா குழந்தைங்களும் எழுந்து நிற்கிறாங்க. லெனின் வந்து இறந்து போயிட்டாரு, அதுக்காக நம்ம வந்து வணக்கத்தை நம்ம வந்து செலுத்தணும்னு சொல்லி எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க. அதுக்கு அந்த அல்தினாய் எப்படி சொல்றாங்கன்னா, பெரிய பெரிய நகரங்கள், பயங்கரமான சத்தத்தை எழுப்பக்கூடிய தொழிற்சாலைகள், இதெல்லாம் அமைதியா ஒரு அஞ்சலி செலுத்துற நேரத்துல ஒரு சின்ன இடத்துல இருந்து நாங்களும் எங்க தலைவருக்கு வந்து நாங்கள் அஞ்சலி செலுத்துறோம் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அதை உருக்கமா வந்து சொல்றாங்க. இதற்கு இடையில அல்தினாயோட சித்தி அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்காக ரெடி பண்றாங்க. இதை எப்படியோ தெரிஞ்ச துஷ்யன், நீ வந்து வீட்டுக்கு போகாத, இங்கேயே இரு, உனக்கு பாதுகாப்பு நான் தரேன், உன்னை நகரத்துக்கு அனுப்பி படிக்க வைக்கிறேன்னு வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணோட நம்பிக்கையை அதிகமாக்குறதுக்காக அல்தினாயை கூப்பிட்டு, வா நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பாப்புலர் மரங்களை நடுவோம், அந்த மரம் வந்து எவ்வளவு செழிப்பா வளருதோ அந்த மாதிரி உன் வாழ்க்கை ரொம்ப செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மரங்களை வந்து நட்டு வைக்கிறாங்க. அந்த பொண்ணும் ஆசிரியர் என்ன சொல்றாரோ எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு இடையில அவங்க சித்தி அடியாட்களை கூட்டிட்டு வந்து அல்சினாவை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. துஷ்யனை அடிச்சு போட்டுறாங்க. அந்த பொண்ணை கூடாரத்துல வச்சு ஒரு 2 நாள் வந்து கொடுமைப்படுத்துறாங்க. துஷ்யன் என்ன பண்றாரு, அந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னு தெரியாம கூடாரத்துல தவிச்சுட்டு இருக்கிறப்ப துஷ்யன் வந்து ராணுவ போலீஸ் படையோட வந்து அல்சினாவை காப்பாத்திட்டு போய் நகரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு, நீ படி, நீ எப்பவுமே ஒரு ஒன்றை மட்டும் மறந்துடாத, நீ படி, வாழ்நாள் ஃபுல்லா தைரியமா இரு, படி, நான் உனக்கு எல்லா உதவியும் நான் செய்வேன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து உற்சாகம் ஊட்டி சொல்லிடுறாங்க. உற்சாகத்தோட அனுப்பிடுறாரு. அந்த பொண்ணு போய் படிக்கிறாங்க, விஞ்ஞான படிப்பு படிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு நகரத்துல போய் படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பொண்ணால கிரகிச்சுக்க முடியல. ஆனா எப்பெல்லாம் கிரகிச்சுக்க முடியல அப்பெல்லாம் துஷனோட முகம் வந்து அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வரும். இப்படி ஒரு ஆசிரியர் நம்ம கிடைச்சிருக்கப்ப நம்ம எப்படி படிக்காம இருக்கலாம்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு மேற்படிப்பு கல்வி பேராசிரியராயும் டாக்டரேட் வாங்கி விஞ்ஞானியாகவும் அந்த பொண்ணு வந்து மாறிடுவாங்க. இதுக்கு இடையில அந்த பொண்ணு ஒரு தடவை துஷன் கிட்ட தகவல் பரிமாற்றப்ப உங்களை நான் விரும்புறதாக வந்து ஒரு லெட்டர் எழுதிடுவாங்க. அந்த லெட்டரோட துஷன் வந்து அந்த பொண்ணோட கையெழுத்தொடரையே நிறுத்திடுவார். ஏன்னா அப்படின்னா அந்த பொண்ணோட முன்னேற்றம் நம்மளால தடைபட்டக்கூடாதுன்னு துஷன் வந்து அப்படியே நிப்பாட்டிடுவாரு. அந்த அல்சினா நல்ல விஞ்ஞானியான பின்னாடி ஒரு தடவை போய் துஷனை பார்க்கலான்னு ஊருக்கு போனப்ப துஷன் வந்து ராணுவத்துல போயிட்டதாகவும் இறந்து போயிட்டதாகவும் தகவல் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அல்சினா ரொம்ப வருத்தமுட்டு வராங்க. அந்த வழியில உயர்ந்து வளர்ந்த பாப்புலர் மரங்களை பாக்குறாங்க. இந்த மரத்துக்கிட்ட போய் சாட்சி சொல்ற மாதிரி, மரங்களே நீங்க சந்தோஷமா இருங்க, அவரால் நட்டு வச்சதுனால அவருக்கு சாட்சி சொல்ற மாதிரி நான் நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கேன், நீங்களும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி அந்த மரங்களை பார்த்துட்டு வராங்க. வந்துட்டே இருக்கிறப்ப தொடர்ந்து போயிட்டே இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து துஷன் மாதிரியே நிக்கிறாரு. இவங்களுக்கு என்ன செய்யவே தெரியல. ஓடி போய் கதவு கிட்ட போறாங்க. அந்த அபாய நிலையை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டிடுறாங்க. வேகமா ஓடுறாங்க. ஓடி போய் பக்கத்துல பார்த்தா வேற ஒருத்தர். அவங்களுக்கு ரொம்ப அவமானம் ஆயிருது. கூனி குறுகி போயிடுறாங்க. ஆனா அவங்க நிறைய அறிஞ்ச மற்ற பையன்கள்லாம் சரி யாரையோ ஒருத்தவங்க நினைச்சு வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து சமாதானப்படுத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்களோட படிப்பு மேற்படிப்பை படிக்கிறாங்க. துஷ்யன் வந்து ராணுவத்துல சேர ஆரம்பிச்சாரு. இந்த கதையெல்லாம் அவங்க ஓவிய ஆசிரியருக்கு எழுதுறாங்க. எனக்கு வந்து இந்த விழாவுல ஏன் நான் வந்தேன், காலையிலே வந்தேன் அப்படின்னா, அந்த விழாவுல முக்கியமா உட்கார்ந்துருக்க வேண்டிய யாரு அப்படின்னா துஷ்யன் தான். அவர் தான் நம்ம கிராமத்தோட முதல் ஆசிரியர். அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாம் இல்லாம எனக்கு நீங்க கொடுத்தது வந்து என்னால ஏற்றுக்க முடியல. அவரை நான் பார்க்கணும், அவர்கிட்ட மன்னிப்பு நான் கேட்கணும், அவரோட அந்த தாடியில வெள்ளை தாடியில வந்து நான் முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவ்வளவு அழுத்தினால் வந்து அந்த லெட்டர்ல வந்து எழுதுறாங்க. இந்த கதையெல்லாம் கேட்ட அந்த ஓவிய ஆசிரியருக்கு பயங்கர ஒரு கனத்த இதயம் ஆகுது. எதை நம்ம வந்து ஓவியமா வரையலாம், எந்த கருத்தை ஓவியமா நம்ம ரசிச்ச பாப்புலர் மரத்தையே வரையலாமா, இல்ல துஷன ஆசிரியர் ஓவியமா வரையலாமா, இல்ல அந்த பொண்ணை ட்ரெயின் ஏற்றி விடுறதை வரையலாமான்னு சொல்லி அவருக்கு எக்கச்சக்கமான குழப்பம். எல்லா குழப்பத்தையும் இருந்தாலும் அவர் வந்து இனி வந்து எந்த படத்தை வரைஞ்சா அந்த கதைக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு வந்து அவர் யோசிச்சிட்டே இருக்காரு. ஆனா எப்பவுமே அந்த பொண்ணு அந்த கூடாரத்துல இருந்து கூட்டிட்டு வந்தாங்க டியூஷன், அந்த வாழ்க்கை பாதையை மாத்தினாரு. அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதையை மாத்தின இந்த ஓவியம் தான் இந்த புக்குக்கு வந்து பொருத்தமா இருக்கும் அப்படின்னு என்னோட கருத்து. நன்றி.